ஒரே வீடியோவில் இந்த தமிழ் திரையுலகைய ஒரு கிழி கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க இந்த வீர தமிழச்சி. போன ஆட்சியில் பொங்குன ஒரு நடிகர் நடிகைகள் கூட இந்த அஜித்குமாரோடைய மரணத்திற்கு இது வரைக்கும் வாயை திறக்கல அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு சினிமா நடிகர்கள் பின்னாடி போகாதீங்க.
குறிப்பா திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது தொடர்ந்து எந்த பிரச்சனை, அதாவது சமூக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய சிலர், அதுல ரொம்ப குறிப்பாக சித்தார்த் அவர்கள், அவர்கள் சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவ் ஆயிருவார். நடிகர் பாலாஜி, அதுக்கப்புறம் சத்யராஜ் அவர்கள், சூர்யா அவர்கள், அவங்க மனைவி ஜோதிகா, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை திமுக கட்சியில் அல்லாத போது எதிர்கட்சியாக இருக்கும்போது சமூகத்துல என்ன பிரச்சனை நடந்தாலும் அப்படியே ஒரு குரல் கொடுப்பாங்க பாருங்க, சும்மா அப்படியே அதிரும், சோசியல் மீடியாலாம் பயங்கர வியூஸ் போகும். அந்த பிரபலங்கள், அந்த குரல் கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் இந்த அஜித் குமார் இறப்புல ஏன் வாயே திறக்கல? ஆக குறிப்பிட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் அவர்கள் ஆட்சி நடக்கும் பொழுது வாய்க்கு பூட்டு போடுவதன் காரணம் என்ன? குறிப்பா ஜெய் பீம் படத்துல அந்த சினிமால ஒரு சோகத்தை, ஒரு கொடுமையை காமிச்ச நிறைய பேர் மனதை தொட்ட இயக்குனரும் சரி, அந்த படத்துல வந்து தத்ரூபமாக நடிச்சு அந்த கஷ்டப்பட்ட நபரை காப்பாத்தி அவர்களுக்காக பாடுபட்டு அதுக்கு நீதி வாங்கி கொடுத்த சூர்யா அவர்கள், நடிகர் சூர்யா அவர்கள். குறிப்பா சொல்லணும்னா இந்த மாதிரி தான் வந்து ஜெயிலெல்லாம் கஷ்டப்பட்ட நபர்களுக்காக எதிராக சில விஷயம் நடக்குது, மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, அதை ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு மிகவும் தாழ்த்தப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடந்திருக்கு, நடந்துட்டு இருக்கு அப்படின்றத அந்த ஜெய்பீம் படம் மூலமாக இயக்குனரும் சரி, அதில் நடித்து காட்டி அந்த பிரிவினருக்காக பாடுபட்டு ஒரு சட்ட ரீதியாக பாடுபட்டு அவர்களுக்கு வந்து தகுந்த தண்டனையும் வாங்கி கொடுத்து அவர்கள் கண்ணீரை துடைத்து நம்மளெல்லாம் அழ வச்சு சென்டிமெண்டா தொட்ட நடிகர் சூர்யா அவர்கள் இங்க நடைமுறையில நடந்த இந்த கொடூரம், இந்த அஜித்குமார் அவர்களுக்கு ஏன் ஒரு குறைந்தபட்ச ஒரு இரங்கல், ஒரு குறைந்தபட்ச ஒரு ஆறுதல், ஒரு குறைந்தபட்ச கண்டனம் கூட தெரிவிக்கலையே ஏன்?